Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னா old country pumpkin to a master swordsman season 1 episode 6 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்களை உங்களுக்கு சுற்றி வளைச்சி இன்டெரக்டாக சொல்லியிருப்பாங்க. முடிஞ்சளவு நான் அதை டேரெக்டாகவோ தெளிவாகவோ explain பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் இந்த எபிசோடில் வரக்கூடிய நிறைய விஷயங்களை நல்லாவே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் கிளைமேக்ஸ்க்கு ரிலேட்டடாக வரும்.
சரி.
வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old pumpkin to master swordsman season 1 episode 6. இப்போ அடுத்த நாள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ஹீரோ ட்ரைனிங்கை முடிக்கிறான். அலிஷியா நம்ம ஹீரோ கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போற. ஸ்டார்ட் பண்ணும்போது ட்வைலைட் இறந்துட்டானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அடிச்ச அப்புறம் அவன் உடம்புக்குள்ள ஒரு மேஜிக் அசசரிஸ் இருந்திருக்கு. அண்ட் அவன் வச்சிருந்த மற்ற அசசரிஸ் இது எல்லாமே ஹை வேல்யூபிள் அசசரிஸ்.
ரொம்பவே
அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொல்லவும் யார் இந்த மாதிரிலாம் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோவோட ஸ்வாடு ரெடி ஆயிடுச்சு. அந்த லாங் ஸ்வாடை போய் நம்ம ஹீரோ பார்க்குறான். அது ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கு. ஓகே, நான் ட்ரைனிங் ஹாலில் போயிட்டு இந்த ஸ்வாடை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸ்வாடு இல்லாமல் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, இப்போ தான் ரிலாக்ஸ்டாக நான் ஃபீல் ஆகிறேன். நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போது இம்பார்ட்டண்ட்டாக பேசணும்னு லூசி நம்ம ஹீரோவை கூப்பிடுறா.
இம்பார்ட்டன்ட்
என்னோட வீடு அப்படின்னு சொல்லி லூசி அவளோட மேன்ஷனை காமிக்கிறா. மியோவே என்னன்னா நம்ம ஹீரோ கேட்கவும் அவளை மேஜிக் இன்ஸ்டிடியூட்ல சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புது ஆளை நம்ம ஹீரோவை மீட் பண்ண வைக்கிறா. இவர் யாருன்னு நம்ம ஹீரோ பார்த்தா இப்ராய் ஹவுல்மன், இவர் சர்ச்சோட ஒரு பிரீஸ்ட்னு சொல்லவும் ஃபாரின் கண்ட்ரி பிரீஸ்ட் இங்கேயே வந்திருக்காரு நம்ம ஹீரோ கேட்டா ட்வைலைட் யூஸ் பண்ண அந்த மேஜிக் அசரிஸ் ஞாபகம் இருக்கான்னு கேட்கவும் ஞாபகம் இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். பிஷப் சார்லியோன் தான் கொடுத்துருக்கான். ட்வைலைட் வாயை திறந்துக்கூடாதுன்னு அந்த பிஷப் தான் அவனை கொன்றிருக்கான்னு சொல்லவும் பிஷப் அதுக்கு டெட் பாடிஸை கலெக்ட் பண்ணணும் நம்ம ஹீரோ கேட்டா கிரியேட் பண்றதுக்கு தான் அப்படின்னு லூசி சொல்லவும் காடோட ஒரு மிராக்கிள் இருக்கு, resurrection of the dead. Actually அது டேபோ அப்படின்னு சொல்லி அந்த பிரீஸ்ட் வந்து explain பண்றாரு. அண்ட் அது ஒன்றும் உண்மையான ரெசரக்ஷன் கிடையாது, அதை பண்றதும் ஒன்றும் ஈஸியான விஷயம் கிடையாது. ஈவன் பிஷப் தான் இதுக்கு பின்னாடி இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சாலுமே அதை வெளியே நான் ஓப்பனா கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அப்படி பண்ணா கண்ட்ரிக்குள்ள பெரிய பிரச்சனை வரும். அண்ட் அந்த பிஷப்பும் தன்னோட சொந்த கண்ட்ரிக்கு ஓடி போகலான்னு இருக்கான். அந்த பிஷப் மட்டும் அவனோட கண்ட்ரிக்கு ஓடி போயிட்டான்னா அப்புறம் இது இன்டர்நேஷனல் இஷ்யூவா மாறிடும். அண்ட் இந்த பிரீஸ்டும் நானும் அவன் மேல கை வைக்க முடியாது, ஏன்னா பொலிட்டிக்கல் பவர்ல அவன் இன்வால்வ் ஆயிருக்கான். ஸோ அதனால தான் எந்த ஒரு பெரிய பொசிஷன்லயும் இல்லாத உன்கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம். அலிஷியாக்கும் இதை பத்தி தெரியும், நீயும் கண்டிப்பா அவனை மன்னிக்க மாட்டல, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி லூசி கேட்கறா. மியோவையோட இறந்து போன சிஸ்டருக்கு ப்ராப்பர் பரியல் பண்ணணும், அதுக்காக வச்சா அந்த டெட் பாடியை நான் கொண்டு வரணும், என்ன பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு மியோவைக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வச்சு நான் இதை பண்ணி ஆகணும். ஓகே, நான் அந்த மிஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நானும் கண்டிப்பா உனக்கு இதுக்காக பெரிய ரிவார்டையே தருவோம் அப்படின்னு லூசி சொல்றா. நம்ம ஹீரோ வெளியே போகும்போது பார்த்தா கரெக்டா மியோவே ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு இருக்கா. உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி லூசி கேட்கவும் ஆ வாங்கிட்டேன் அப்படின்னு வா சொல்றா. இந்த ஓல்டு மேன் எதுக்கு இங்க வந்திருக்காருன்னு கேட்கவும் லூசி உன்னை டேக் கேர் பண்ணிக்கிறதுல எனக்கு சந்தோஷம் நம்ம ஹீரோ சொல்றான். ஏன் ஏன் என்கிட்ட எல்லாரும் நல்லபடியா நடந்துக்கிறீங்க அப்படின்னு மியோவை கேட்கறா. நீங்களும் என்ன யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தானே எதுக்காகவோ அந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவ சந்தேகப்பட அவ மேல யாருமே பாசம் காட்டினது இல்லைங்கிறதுனால தான் அவ இப்பெல்லாம் யோசிக்கிறா. நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நீ இந்த இடத்துல ரிலாக்ஸா இருக்கலாம், இங்க இருக்கிற அடல்ட்ஸ் யாரும் உன்னை ஏமாத்த மாட்டோம், உன்னை அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிட மாட்டோம், நீ நம்பலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உண்மையிலேயே எனக்காக இதை பண்ணுவீங்களான்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மியோவியோ ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. நீ இன்னுமா எங்களை நம்பல, நான் வேணா உனக்கு ஒரு நல்ல டின்னரா வாங்கி தட்டுமா நம்ம ஹீரோ கேட்கறான். குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவ வெக்கப்படுறா. சரி நம்ம ஹீரோவா அங்கிருந்து கிளம்புறான்.
மியோவிக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோவை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ நைட் ஆகுது. இவங்க நினைச்சபடியா அந்த பிஷப்பு ஊரை விட்டு ஓடி போலாம் அப்படின்னு சொல்லி பேக்கிங் பண்ணிட்டு இருக்கான். அவங்க சொன்ன மாதிரியே தான் அந்த பிஷப் பண்ணிட்டு இருக்கான். நான் தான் இவனை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போகும்போது ட்வைலைட்டையும் அவன் ஆளுங்களையும் நீ தானே டிஃபீட் பண்ண, நீ இங்கேயும் வருவேன்னு எனக்கு தெரியும்டான்னு ஒருத்தன் வந்து தடுக்கவும், இல்ல நான் சும்மா வாக்கிங் வந்தா நம்ம ஹீரோ சமாளிக்க பார்த்தா நம்ம ஹீரோவை சுத்து போட்டுருந்தாங்க. ஓ மைட்டி லார்ட், எங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுங்கன்னு சொல்லுவோம். அவங்க எல்லாருக்குமே மேஜிக் பூஸ்ட் கிடைக்குது. ஸோ ஃபாஸ்டா மூவ் ஆகுறாங்க. இந்த இடத்துலயும் நான் பின் வாங்கினா டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு தான் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஹில்ட்டை வச்சு அவங்கள மயக்கமட வைக்காம சீரியஸா நம்ம ஹீரோ அவங்கள வெட்டுறான். இப்போ ஒரே நேரத்துல 5 பேர் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வராங்க. ஒரு மேஜிக் புல்லட் அவங்கள வந்து தடுக்குது. பார்த்தா ஃபிசல் தான் நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கா. ரொனியா அந்த இடத்துக்கு வந்துட்டா. நாங்க சும்மா ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருந்தோம், சவுண்ட் கேட்டு இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது சர்ச்சோட விஷயங்கிறதுனால பெரிய ஆளுங்க யாரும் இன்வால்வ் ஆகாம இந்த மாதிரி சின்ன ஆளுங்களை மேபி லூசி தான் இன்வால்வ் பண்ணிருக்கலாம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். உங்களோட மேஜிக் பூஸ்ட் எஃபெக்ட் எல்லாத்தையும் இழக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஃபிசல் சொல்றா. நான் போய் அந்த பிஷப்பை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஃபாஸ்டா உள்ள போய் பார்த்தா ஓ மைட்டி லார்ட் அப்படின்னு சொல்லி அந்த பிஷப் வந்து ஏதோ ஒரு ப்ரேயரை பண்றான். பார்த்தா அங்க இருக்கிற டெட் பாடிஸ் எல்லாமே அந்த காஃபன்ல இருந்து எந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குன்னு அந்த பிஷப் எல்லாத்தையும் ரெசரெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, எல்லாரும் அண்டடா தான் எந்திக்கிறாங்க. மியோவியோட சிஸ்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவா கழுத்துல இருக்கிற செயினை வச்சு கண்டுபிடிக்கிறான். நம்ம ஹீரோக்கு இதை பண்றதுக்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு வர சாய்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற எல்லாரோட கழுத்தையும் நம்ம ஹீரோ வெட்டுறான். இவங்க எல்லாரும் அண்டடா ஆல்ரெடி இறந்து போனவங்க தான். ஸோ அவங்களோட சோலை நம்ம ஹீரோ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்றான். மியோவேவோட சிஸ்டர் மட்டும் தான் இப்போ பேலன்ஸ் இருக்கா. டக்குன்னு அவளை கட்டி பிடிச்சி என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவளோட கழுத்தையே அறுத்து அவ சோலை நம்ம ஹீரோ ரிலீஸ் பண்ணி விட்டுருதான். ஹோ மைட்டி காட் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பாலாடின் இப்போ நம்ம ஹீரோ கூட வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சான். இவன் ரொம்பவே ஸ்கில்டு பர்சனாக இருக்கான். அது போக இவனுக்கு மேஜிக் பூஸ்ட்டும் இருக்கா நம்ம ஹீரோ பார்க்குறான். நம்ம ஹீரோவோட வயிற்றுல அவன் கட் பண்ணிட்டான். நம்ம ஹீரோவும் பதிலுக்கு அவன் ஆர்மரை மீறி அவன் நெஞ்சில் கட் பண்ணான். தானே அந்த பாலாடின் கத்தி எடுத்து குத்தி பூஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்தி நம்ம ஹீரோவை போயிட்டு கையை காலுன்னு எல்லா இடத்துலையும் குத்திட்டு இருக்கான். நான் கண்டிப்பா தோத்து போக மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட ஸ்வாடை டேஷ் பண்ணி கரெக்டாக அவன் ஆர்மரை தாண்டி நம்ம ஹீரோ அவனை வெட்டியிருந்தான். அந்த எனிமிக்கும் நிறையவே பிளட் லாஸ் ஆயிட்டு இருக்கு. நான் உன்னை தடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நிலமையிலேயே அவன் எந்திரிச்சு வர ட்ரை பண்றான். பட் நம்ம ஹீரோ கட் பண்ணதுல அவன் கையை காலு பாடின்னு எல்லா இடத்துல இருந்து ஒரு ரத்தமா வெளியே வந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தா நம்ம ஹீரோ கூட சண்டை போடுவேன் அப்படின்னு எந்திரிச்சு வரான். எதுக்கு நீ இவ்வளோ தூரம் ட்ரை பண்ற நம்ம ஹீரோ கேட்டா உனக்கு சொன்னா புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் அந்த இடத்துலயே இறந்து போயிருந்தான். வெளியே ஓடி போன அந்த பிஷப்பை கொரோனியோ ஃபெசெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் நீங்க தோக்கடிச்சிட்டீங்களா, பரவாயில்ல இருக்கட்டும், கடவுளுக்காக அவன் தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டான் பிஷப். அந்த டெட் பாடிஸ்லாம் சாம்பல் ஆயிடுச்சு.
சொல்லவும்
அவங்க ரிலேட்டிவ்ஸால அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் பரிகள் கூட கொடுக்க முடியல. நம்ம ஹீரோ எல்லாமே கடவுளோட விளையாட்டு தான், உலகத்தை காப்பாத்துறது தான் எங்க மிஷன் அப்படின்னு சொல்லி அவன் சைக்கோ மாதிரி பேசிட்டு இருக்கான்.
நான்
கடைசியில் மியோவிக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சோகமாவே இருக்கான். நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணபடியே இந்த ரிவார்டு அப்படின்னு சொல்லி லூசி அவளோட ஒரு வீட்டை போய் காமிக்கிறா. இந்த வீட்டில் தான் நான் ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருந்தேன், பட் இனி இந்த வீடு உனக்கு சொந்தம் அப்படின்னு லூசி அதை நம்ம ஹீரோட்ட கொடுக்குறா. உள்ளதான் மியோவியோ இருக்கிறா.
நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை ஷேர் பண்ணிக்கோங்க ஓகேவா அப்படின்னு லூசி சொல்றா. மியோவே நீ உன்னோட டெசிஷனை மேக் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி லூசி கேட்கவும் அவ மேஜிக் அகாடமியில ஜாயின் பண்ண போறாளா, சூப்பர் நம்ம ஹீரோ பார்த்தா. இல்ல அதான் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு, உன் கூட அவ தங்கலாமா வேண்டாமாங்கிறத பத்தி தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி லூசி சொல்றா. அவ மேஜிக் அகாடமியில ஜாயின் பண்ணா கார்டியன்ஸ்ல பேரண்ட்ஸ் இருக்கணும், ஒன்னா அவ கார்டியன்ட்டா அப்பாயிண்ட் பண்றேன் அப்படின்னு லூசி சொல்லவும் நம்ம ஹீரோக்கு இது புதுசா இருக்கு. லாஸ்ட் நைட் அவன் உனக்காக எவ்வளவு பெரிய ஜாப சக்சஸ்ஃபுல்லா முடிச்சான் தெரியுமான்னு லூசி சொல்றா. இந்த ரூமை நான் எடுத்துக்கிடட்டுமா அப்படின்னு சொல்லி எனக்கு இங்க இருக்க சம்மதம் இன்டைரக்டா சொல்றா. நம்ம ஹீரோவும் சந்தோஷமா ஸ்மைல் பண்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு வழியா அந்த பிஷப்பை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் மியோவேவும் இப்போ நம்ம ஹீரோ கூட தான் தங்க போறா. இந்த கேபிட்டல்லே இப்போ சொந்தமா நம்ம ஹீரோக்குன்னு ஒரு தனி வீடும் இருக்கு. ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைச்சா இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.